Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2023ஆம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீனராசி நேயர்களே, 2024ஆம் ஆண்டு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, எப்படி இருக்க போகுது இந்த வருடம் பார்க்கலாமா?
மீனராசி நேயர்களுக்கு பொறுத்த மட்டும் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மே மாதத்துக்கு பின்னாக குரு பகவான் மூன்றாம் ராசியில் பிரவேசிக்க இருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக கனவு, அதாவது உங்களுடைய ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த வருடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. உங்கள் பேச்சில் ஒரு நிதானம் தெரியும். கண்டிப்பாக வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்கு இருக்கும். அந்த இலக்கை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. இந்த வருடம் உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு அந்த வெற்றியை வந்து தேடி கொண்டு வந்து தரும். பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் முக்கியமாக 12ஆம் அதிபதி சனி 12லேயே ஆட்சியாக இருப்பதனால் செலவு சற்று அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய வரவுக்கு மீறிய செலவாக தான் இந்த வருடம் இருக்க போகிறது. அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருப்பது ஒரு நல்லதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை இலக்கை வந்து எட்டி பிடிப்பீங்க இந்த வருஷம். என்னென்னலாம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக எட்டி பிடிப்பீங்க. அதுக்கு வந்து உங்களுடைய எதிர்பாலினம், அதாவது அது நண்பராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அப்புறம் பெரும்பாலும் இந்த மீன ராசி அன்பர்கள் காதல் வயப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுடைய காதல் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த தொழில் புரிபவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாடிக்கையாளரின் ஆதரவு இந்த வருடம் சற்று கூடுதலாகவே கிடைக்கும்னு எடுத்துக்கலாம். நீங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத உடனே வந்து பூர்த்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவங்களும் வந்து கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. இராணுவம் மற்றும் போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய மிகவும் உயர் ரக அதிகாரிகள் இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அவங்க பார்த்துட்டு இருந்த பொறுப்புலேருந்து வேறு ஒரு பொறுப்புகள் கொடுக்கறதற்கான வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் இருக்குது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல பொற்கால ஆண்டாக இருக்கும். அவங்களுடைய லாபம் 2 மடங்காக கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய முதலீடுகளை பொதுவாக எந்த தொழில் செய்வராக இருந்தாலும் புதிய முதலீடுகளை கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு விரயஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால லாபம் கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, விரயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால முதலீடுகளை தவிர்ப்பது வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்களை கொடுக்கும். கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இந்த வருடம் தென்படுறது. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு, முக்கியமாக மீனராசி பெண்கள் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு ஒரு பொற்கால ஆண்டுன்னே சொல்லலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக எடுத்த காரியங்களில் வெற்றி, இதனால் இருந்து வந்த காரிய தடைகள் எல்லாமே நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆடை மற்றும் ஆபரணங்கள் நிறைய வாங்குவீங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி மீனராசி பெண்கள் யாரெல்லாம் காதல் வயப்பட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் கைகூடும். தந்தையின் முன்னேற்றத்திற்காக கண்டிப்பாக பாடுபடுவீங்க. தந்தை ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நீங்கள் வந்து உதவிகரமாக இந்த வருடம் இருப்பீங்க. மீனராசி மாணவர்களை பொறுத்த மட்டும் தேர்வில் வந்து கொஞ்சம் அதிகமான தேர்ச்சிகளை இந்த வருடம் பெறுவாங்க. உங்களுடைய மாணவர்கள் உங்களுடைய நண்பர்களிடத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க படிச்சுட்டு உங்களை படிக்க விடாமல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த வருடம் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த மட்டும் இந்த வருடம் 75% ஒரு நல்ல பலாபலன்களையே வந்து பெறப்போகிறீங்க. புண்ணிய நதிகளில் நீராடுவது, புண்ணிய நதிகளில் போய் நீராடுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அதே போல் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்பாளை போய் தரிசித்துட்டு வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு பரிகாரமாக அமாவாசை தோறும் பிராமணர்களுக்கு உணவு அளிப்பது, அவங்க வீட்டிலேயே சமைச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை கடையிலேருந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்கள் பிராமணர்களுக்கு உணவு அளிப்பது கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஏற்றமான ஒரு பலாபலன்களாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். 2023 மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த 2024 அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதௌ தட்சிணாயினம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமா துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே. சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2024ஆம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.